இப்படி கடவுளுக்கு பிரியமில்லாத வழியை இவங்க செஞ்சதுனால ஒரு க ஜனங்களுக்குள்ள ஒரு கலப்பட ஜாதி உருவாகி விட்டது. தேவ ஜனங்கள் அந்நிய ஜனங்களை திருமணம் பண்ணுகிறது பாவம் என்று பைபிள் சொல்லுகிறது. ரட்சிக்கப்பட்டவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்களைத்தான் திருமணம் பண்ண வேண்டும். அவங்களுக்கு பிறக்கிற சந்ததி தான் தேவனுடைய சந்ததியாக இருக்கணுங்கிறது தான் தேவனுடைய பிரமாணம். பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் இது பொருந்துகிற ஒரு காரியம். ஆனால் இங்கே ஒரு கலப்பட ஜாதி உருவான உடனே ஆண்டவராகிய தேவன் ரொம்ப மனவேதனைப்பட்டார். தீர்க்கதரிசி உடனே போய் ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து அழுறாரு, ஐயோ எல்லாரும் இப்படி இருக்கிறாங்களே அப்படி சொல்லி அழுது புலம்பும் போது ஜனங்கள் அவங்களுக்கு அவருக்கு திடன் கொண்டு எழுந்தரும், இந்த காரியத்தை நடப்பிக்கிறது உமக்கு அடுத்ததுன்னு சொல்லி அவரை எழுப்புகிறதை பார்க்கும். நம்முடைய வாழ்க்கையில் இப்படி தான் சில நேரம் சில பாவ காரியங்கள், சில பிரச்சனைகள் நமக்குள்ளே வரும்போது நம்ம மிகவும் சோர்ந்து போய் சில நேரம் எழும்ப முடியாமல் விழுந்து போய் கிடக்கும்.